Welcome, my dear brothers and sisters. So நம்ம ஏலி ஏலி லமா சபக்தானி அப்படிங்கிற தலைப்பில் பார்ட் 1, பார்ட் 2 நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ Part 3. இந்த part 3 is the last one. இந்த லாஸ்ட் ஒன்ல நம்ம ஃபைனலாக அந்த நம்ம இந்த பார்ட் 1, பார்ட் 2ல அவர் எப்படி தேவகுமாரன், அவர் எப்படி மனுஷகுமாரனாக வந்தார், அதுக்கப்புறம் தந்தையுடைய பிளான் அது எப்படி இருந்தது, அவரை எந்த மாதிரியான டிசைன் தந்தை வச்சிருந்தாரு, அவரை நொறுக்கணும், அவரை எப்படி பாவத்திற்காக பலி கொடுக்கணுங்கிறத தந்தை பிளானாக வச்சிருந்தாரு. அதற்கப்புறம் அந்த சிலுவையில் அவர் தொங்குன அந்த நிமிஷங்கள், அந்த மணித்துளிகளை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அது எதனால நான் வந்து அது மோஸ்ட் மிஸ்டீரியஸ் வேர்ட் அப்படின்னு சொல்றேன் அப்படிங்கிறது நம்ம இதெல்லாம் தியானிச்சு வரும்போது நமக்கு தெரியும். கடவுளுடைய மகிமை, திருத்துவம், அதுக்கப்புறம் அவர் எப்படி கீழே இறங்கி வந்தது, அவருடைய குளோரியில விட்டு, அவருடைய மகிமையை விட்டு அவர் எப்படி கீழே இறங்கி வந்தாரு, அப்புறம் அவர் இங்கே எப்படி வாழ்ந்தாரு, அவர் என்னெல்லாம் பாடுகள் பட்டாரு, கடைசியா அந்த எக்ஸ்ட்ரீம் பெயின், கடைசியான அந்த மிகப்பெரிய வலியை எப்படி சுமந்தாரு, எதுக்கு அப்படிங்கிறத நம்ம நோக்கி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் Part 3. இந்த பார்ட்ல நம்ம ஃபைனலாக தந்தையுடைய கைவிடுதலும் தெய்வீக கைவிடலின் மகத்தான வேதனையும், அதான் இந்த பார்ட்டில் உள்ளது. இதை சொல்லி நம்ம முடிக்க போகிறோம் இந்த சீரீஸை. ஸோ இதில் வந்து God's forsakenness, தந்தை கைவிட்டு விட்டார், அண்ட் டிவைன் ஜட்ஜ்மெண்ட், அப்புறம் தெய்வீக கைவிடுதல், அதனுடைய வேதனை எப்படி Jesus கிரைஸ்ட் உணர்ந்தார் அந்த சிலுவையில தொங்கும்போது, அதனால எதற்காக அந்த வார்த்தையை யூஸ் பண்ணார் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பார்ட்ல டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சில விஷயங்கள், அந்த கர்த்தர் சிலுவையில தொங்கிட்டு இருக்கும்போது அந்த நாள் என்னென்ன நடந்துச்சு, வசனத்தின்படி அது எந்த நேரம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஸோ மார்க் நற்செய்தி 15:25 படி இயேசுவை சிலுவையில் அறைந்த போது 3ஆம் மணி வேளையா இருந்தது. ஸோ யூதர்கள் first hour, second hour, third hour அப்படின்னா அவங்க வந்து கால்குலேட் பண்ணுவாங்க அந்த நேரத்தில் ஜூவிஷ் டைம் படி. அவங்க டைம் படி 3ஆம் மணி நேரம் அப்படின்னா காலையில் 9 to 10 AM அந்த டைம் அவங்க 3ஆம் மணி நேரம் அப்படிம்பாங்க. அப்போ அவங்க இயேசுவை வந்து சிலுவையில் அறைந்த நேரம் காலையில் 9 to 10 அந்த டைம்ல.
அப்புறம் 6 மணி முதல் 9 மணி வரை இருள் சூழ்ந்தது. அது வந்து நூன், 12 PM noon, நண்பகல், அந்த டைம்ல இருந்து 3 மணி வர இருள் சூழ்ந்ததுன்னு பைபிள்ல இருக்கும். அது இதான் அந்த டைம். ஸோ அப்படி நம்ம கால்குலேட் பண்ணும்போது 3 மணிக்கு சிலுவையில் அறைஞ்சிருக்காங்க. 9 மணி வரை இயேசு சிலுவையில் தொங்கியிருக்காரு. அப்போ கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அவர் சிலுவையில் தொங்கியிருக்கிறாரு, பாடுகளை சுமந்திருக்கிறாரு. ஸோ 3 மணி நேரம் அந்த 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 6 மணி நேரத்தில் 6 to 9 மணி, கடைசி 3 மணி நேரம் அவர் immense pain, அவர் மிகுந்த வலியை தாங்க வேண்டியதாக இருந்தது. அது எதற்காகங்கிறது நம்ம இந்த பாட்டில் டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்புறம் இதில் நம்ம பார்த்தோம், அந்த 6 மணி முதல் 9 மணி வரை டீப் இருள் சூழ்ந்தது அப்படின்னு. ஸோ இது வரலாற்றில் ஃபுல்லாக ஆராய்ச்சி செய்யும் போதும் சரி, பைபிள் படியும் அந்த இருளுக்கு காரணம் வந்து ஏதோ அசாதாரண இருள். அந்த அசாதாரண இருள், அந்த நேரத்தில் ஏற்பட்ட அந்த இருள், எந்த சூரிய கிரகணமோ வேற எக்லிப்ஸோ அன்னைக்கு இல்லை. அந்த அந்த சீசன்லேயே எந்த எக்லிப்ஸும் இல்லை. ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் அந்த ஃபுல் மூன் இதை கொண்டாடுவாங்க. ஸோ அதனால் அது எந்த எக்லிப்ஸுமே அந்த டைமில் ஏற்படவில்லை. அந்த எக்லிப்ஸ்னால எதுவும் இருள் தோன்றி இருக்கலாம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. எதனால் அந்த இருள்னா, அது வந்து டிவைன் ஜட்ஜ்மெண்ட் நடக்கிற நேரம், உலகத்துக்கே, முழு உலகத்துக்கும், முழு மனித குலத்துக்கும் தெய்வீக நியாய தீர்ப்பு அந்த நேரத்துல நடந்தது. அதுதான் அந்த இருள் குறிக்குது. ஏன்னா நீங்க வசனத்துல நிறைய இடத்துல அந்த இருள் வந்து ஜட்ஜ்மெண்ட்டை குறிக்கப்பட்டிருக்கும். ஆமோஸ் 8:9-10 இஸ்ரேல் மக்களுடைய பாவங்களை கடவுள் தண்டிப்பேன் அப்படின்னு சொன்ன அந்த டிவைன் ஜட்ஜ்மெண்ட் நேரத்துலலாம் கடவுள் அந்த இருளை யூஸ் பண்ணியிருப்பார். அதேமாதிரி லூக்கா 23:44-45 இயேசுடைய பாடுகளை குறிக்கும் போது சூரியன் இருள் அடைந்தது அப்படின்னு இருக்கும். இப்ப இருள், அந்த இருள்ங்கிறதுக்குனாலே அது வந்து ஒரு டிவைன் ஜட்ஜ்மெண்ட்டை குறிக்கிற விஷயம். இந்த ஆமோஸ் 8:9-10 என்ன எழுதியிருக்குன்னா, அந்நாளிலே நான் மத்தியானத்திலே சூரியனை அஸ்தமிக்க பண்ணி பட்டப்பகலிலே தேசத்தை அந்தகாரப்படுத்தி உங்கள் பண்டிகைகளை துக்கிப்பாகவும் உங்கள் பாட்டுகளை எல்லாம் புலம்பலாகவும் மாற பண்ணி சகல அறைகளிலும் இரட்டையும் சகல தலைகளிலும் முட்டையும் வருவித்து அவர்களை துக்கிப்பாய் ஒரே பிள்ளைக்காக துக்கிக்கிற துக்கிப்புக்கு சமணமாக்கி அவர்களுடைய முடிவை கசப்பான நாளாக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இது கடவுள் அவங்க ஐடல் வர்ஷிப் நிறைய சிலை வழிபாடு பண்ணது, கடவுள் விட்டு ரொம்ப தூரமாக இஸ்ரேல் மக்கள் போகும்போது அவங்களுக்கு பாபிலோன்ல வந்து அவன் ராஜா வந்து அடிச்சு இஸ்ரேல் ஜெருசலம் டெம்பிள் எல்லாமே தீக்கிரைக்கு ஆக்குறதுக்கு அந்த டைம்ல கடவுள் அதை ப்ராஃபஸியா முன்னாடியே சொல்றது. ஜட்ஜ்மெண்ட் தண்டிக்க போறார், நியாய தீர்ப்பு. அதை சொல்லும்போது கடவுள் வந்து அந்த இருள் சூரியனை அஸ்தமிக்க பண்ணி அப்படிங்கிற அந்த வேர்டு வந்து ஜட்ஜ்மெண்ட்டை குறிக்கும். கடவுள் ஜட்ஜ்மெண்ட் பண்ண போறாரு. ஸோ அவன் யாரு பண்ணப்படுறாங்களோ அந்த ஆட்கள் மேல இருள் இருக்கு அப்படிங்கிறது கான்செப்ட். அதே மாதிரி லூக்காவும் கிளீனாக சொல்லுது. லூக்கா காஸ்பல் படி அப்போது ஏறக்குறைய 6ஆம் மணி நேரமாக இருந்தது. 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று, சூரியன் இருள் அடைந்தது. இருள் அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் வார்த்தை அதில் கிளீனாக இருக்குது. தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவில் இரண்டாக கிழிந்தது. அந்த சூரியன் இருள் அடைந்தது அப்படிங்கிறது நியாய தீர்ப்பும் முழு மனுஷ குலத்துக்கும். எப்போ ஆதாம் ஆபேல் முதல் தொடங்கி இனி வரப்போறவங்க எல்லாம் முழு முழு மனுஷ குலத்துக்கும் ஒரே ஒரு ஜட்ஜ்மெண்ட் நடக்குது. அதை சுமந்து தீர்க்கிறவர் தான் மாசற்ற ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து, சன் ஆஃப் காட், தேவகுமாரன். ஏன்னா அந்த நேரத்துல தான் தந்தை வந்து முழு மனுஷ குலத்த பாவத்தையும் இயேசுவின் மேல சுமத்தி அவரை சபிக்க தொடங்கினார். ஸோ இங்கதான் நம்ம ஸ்லோவா நம்ம கான்செப்டுக்குள்ள உள்ள போறோம். அவங்க கர்த்தர் வந்து அவருடைய நம்மளுடைய பாவம் சாபம் எல்லாமே அவர் மேல இறக்குறாரு. ஸோ தந்தை தனது மகனிடமிருந்து முகத்தை திருப்பி கொண்டார். God Father turn his face away. ஏன் அப்படின்னா நம்ம இப்போ கிளீனாக இவ்வளவு தூரம் நம்ம பேசுனதுல இருந்து உங்களுக்கு புரிதல் வரும். பாவமே அறியாத சன், மகன், பாவத்தையே அறியாதவர், அவர் பாவம் செய்யாதவர். அவர் இங்கே மனுஷனா வாழும்போதும் அவர் கிளீனா இருக்கு, அவர் ஒரு பாவமும் செய்யாதவர். ஆனால் முழு மனுஷகுல பாவத்தையும் அவர் மேல சுமத்தினக்கு அப்புறம் அவர் மேல சாபம் வந்துருச்சு, அவர் மேல ஃபுல் பாவம் சாபம் வந்துருச்சு. அப்படி பாவம் சாபம் இருக்கும்போது முதல் முறையாக அந்த திருத்துவத்துல உள்ள ஃபாதர் சன் ரிலேஷன்ஷிப், ஃபாதரும் சன்னும் பிரிஞ்சதே இல்லை. ஃபாதரும் சன்னும் இட்டர்னலாக ஃபாதர் சன் ஹோலி ஸ்பிரிட் மூன்று பேரும் தான் திருத்துவத்தில் உள்ள ஆட்கள். அவங்க மூன்று பேருமே ஒரே ஆள், மூன்று வெவ்வேறு ஆட்கள், ஆனால் ஒரே கடவுள். ஸோ இதுதான் நம்ம திருத்துவத்தில் உள்ள concept, the God of the Bible. அப்போ அந்த கடவுள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ரோல் ஃபாதர் டிசைன் பண்ணி சன்னை கீழே அனுப்புறாரு. சன் ஃபுல்லா மனுஷ குலத்துடைய பாவத்தை சுமந்து அவர் பாவமாய் ஆக்கப்பட்டார். அந்த நேரத்துல இந்த ஹோலி கடவுள், இந்த ஹோலி ஃபாதர்னால சன்னை பார்க்க முடியாம முகத்தை திருப்பிக்கிட்டார். ஏன்னா அவரு பாவம் அவர்கிட்ட நெருங்க முடியாது. ஹோலி ஆஃப் ஹோலிஸ் நான் சொன்னேன்ல, பாவத்தை ஒருபோதும் அறியாத, பாவம் நெருங்க கூட முடியாத கடவுளின் பரிசுத்த குமாரன் நமக்காக பாவமாக மாறினார். ஸோ பரிசுத்த தந்தையுடைய ஹோலி ஒருபோதும் பாவத்தை சமரசம் செய்யாது. அவருடைய ஹோலினஸ் எப்பவுமே இந்த பாவத்தை சமரசம் செய்ய முடியாது. அதனால தந்தை அவருடைய முகத்தை திருப்பி கொண்டார். அதுதான் Jesus immense pain. ஃபாதர் அவருடைய முகத்தை திருப்பி கொண்டார். முதல் முறையா அவங்க ரெண்டு பேருடைய fellowship அங்க கட் ஆகுது. fellowship னா இணக்கம், ஐக்கியம். அவங்களுடைய ஐக்கியமே துண்டிக்கப்படுது. ஏன், எதனாலன்னா இயேசு இப்போ பாவமா சாபமா இருக்காரு சிலுவையில. ஸோ அதை நீங்க கிளீனா ஈவன் ஓல்ட் டெஸ்டமெண்ட்லையும் கிளீனா போட்டிருக்கோம். அவர் as per the law he became a curse. அவர் வந்து சாபமாக்கிட்ட ஆக்கப்பட்டார். ஏன்னா முழு மனுஷ குலத்துடைய பாவமும் இப்போ அவர் மேல இருக்கு. ஸோ பாவம் இருக்கிற இடத்துல ஹோலி ஆஃப் ஹோலிஸ் ஃபாதர் ஒரு நேரமும் வாசம் செய்ய முடியாது. அவர் முகத்தை திருப்பிட்டார். அந்த வேதனை தான் Jesus அனுபவிச்ச மகத்தான வேதனை, இம்மென்ஸ் அமௌண்ட் ஆஃப் பெயின். தந்தை முகத்தை திருப்பினது. ஹோலி ஸ்பிரிட் ஆப்வியஸ்லி பரிசுத்தாவி அந்த நேரம் Jesus கிட்ட இல்லை, இருக்க முடியாது. ஏன்னா Jesus பாவமாக மாறினார். ஸோ அதுதான் இதனுடைய இந்த விஷயம் எதற்காக நம்ம டிஸ்கஸ் பண்றோம்னா, மெயின் விஷயம் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பாவம் வந்து எவ்வளவு கடுமையானது. அதே மாதிரி பாவத்திற்கு எதிரான, பாவிகளுக்கு எதிரான கடவுளின் கோபம், ரேத், கடுஞ்சினம் அந்த அளவுக்கு இருக்கும். இப்ப Jesus இதை ஏற்றுக்கல அப்படி இல்லைன்னா நம்ம எல்லாருமே பை டிஃபால்ட் நரகத்துக்கு போயிருக்க வேண்டியதுதான். பை டிஃபால்ட் ஆட்டோமேட்டிக்கா எல்லா மனுஷனுமே ஜட்ஜ் பண்ணப்பட்டு நரகத்துக்கு போயிருக்கணும். பட் எஸ்கேப் ஆயிருக்கும் ஜீசஸுடைய ரத்தத்தினால. Jesus அதை எல்லாத்தையும் முழு மனுஷ குலத்துடைய பாவங்களையும் வரப்போகிற காலத்துக்கும் சேர்த்து, இனி வரப்போகிற நாளைக்கு பிறப்போகிற குழந்தையும் ஜீசஸ்ல ரட்சிக்கப்பட்டால் அவனுடைய பாவமும் மன்னிக்கப்பட்டு விடும். அது அந்த விஷயம் தான் அந்த ஹிஸ்டரியில பெரிய விஷயமாக 2000 வருஷத்துக்கு முன்னால நடந்தது. ஸோ பாவம் ரொம்ப பொல்லாதது, கடவுளை விட்டு பிரிக்கக்கூடியது, கடவுளுடைய ஐக்கியத்திலிருந்து கம்ப்ளீட்டாக பிரிச்சு நம்மளை நரகத்திற்கு நேராக நடத்தக்கூடியது. அதான் சாத்தானுக்கு அதுதான் வேணும். மனுஷன் வந்து நரகத்துக்கு அவன் கூட போகணும், கடவுள் கூட சொர்க்கத்துக்கு போயிடக்கூடாது. ஸோ அந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு தான் இவ்வளவு விஷயம் கடவுள் நமக்காக அன்பாக பண்ணார். ஸோ அதனாலதான் கடவுள் பைபிள் வந்து என்னைக்குமே சுவிசேஷத்தையும் கிறிஸ்துவின் பலி, இந்த மாசற்ற பலி, இவ்வளவு பெரிய தியாகம், இவ்வளவு பெரிய அன்பு, இவ்வளவு பெரிய இரக்கத்தையும் நிராகரிப்பவர்கள், காஸ்பலை வந்து அசட்டை பண்றவங்க, இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக நிறைய பேர் அசட்டை பண்றாங்க. அவங்கள பைபிள் கண்டிக்குது. ஏன்னா நீங்க இதை நிராகரிச்சுட்டு போயிட்டீங்கன்னா, இதுல மறுபடியும் பிறக்காம கிறிஸ்துவ தெரியாம இறந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு ஹெல் தான், இட்டர்னல் ஹெல், நரகம் தான். இங்க வாழ போகிற நாள் கொஞ்சம். நீங்க இட்டர்னல் ஹெல்லுக்கு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எங்கேயும் வெளியே வரவே முடியாது. ஸோ கடவுளின் கோபம். இன்னொரு மரணத்துக்கு பின்னாலெல்லாம் ஜெபிச்சு திருப்பி நாங்க கடவுள் கிங்டம்குள்ள வந்துருவோம் அப்படிங்கிறது இவ்வளோ முட்டாள்தனமான கான்செப்ட். நீங்க அப்படி சொன்னீங்கன்னா சில டினாமினேஷன் அதையும் இறந்ததுக்கு அப்புறம் ப்ரேயர் பண்ணி இவருடைய பாவங்களுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னு சொல்லி தண்ணியை தெளிச்சு நாங்கள் இவரும் உங்க கூட உயிர்த்தெழுவார் அப்படின்னு அசால்ட்டா ப்ரேயர் பண்றாங்க. அவங்க ஒரு செகண்டு நிதானிச்சு அவங்க யோசிச்சாலே தெரியும் அவங்க ப்ரேயர் பண்றது எவ்வளவு பெரிய அபத்தமானது. அப்படி பார்த்தா நீ இவ்வளவு ஃபுல்லா ஹிந்து முஸ்லீம்னு வாழ்ந்தவங்க எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா இறந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்க தண்ணி தெளிச்சு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க, இவரும் சொர்க்கத்துக்கு போயிடட்டும் அப்படின்னு சொன்னா கடவுளுடைய அந்த வார்த்தையின் மகத்துவமும் தெரியாம ஒரு ப்ராக்டிக்கலான காமன் சென்ஸ் உள்ளவங்க திங்க் பண்றது கூட திங்க் பண்ணாம நிறைய பேர் என்ன பண்றோன்னே தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால வசனம் தெளிவா உணர்த்தும் போது உங்க ப்ராக்டிசஸ் எல்லாம் தப்பா இருக்கும்போது அதை உடனடியாக சரி பண்றது நல்லது. அதுக்கு தான் காஸ்பல் கொடுக்கப்பட்டது. இதை கேட்காம நிராகரிச்சிங்கன்னா அதற்கப்புறம் condemnation on your head, நியாய தீர்ப்பு உங்க மேல நிக்குது. ஸோ இப்போ நம்ம சாம் 22, இதுல நான் சாம் 22 தான் கடைசி பார்ட்டுக்கு எடுத்திருந்தேன். சங்கீதம் 22 வந்து ஒரு பழைய ஏற்பாட்டு வழிபாட்டாளர், அவங்க ஃபுல் டைம் டெம்பிளில் ஒர்ஷிப் டைம்னு ஒன்று உண்டு. பழைய ஏற்பாட்டில் நம்ம சாலமோன் கட்டின டெம்பிளாக இருக்கட்டும், அடுக்கடுத்த டெம்பிளாக இருக்கட்டும், அவங்க ஒர்ஷிப் டைம்னு இருக்கும். அவங்க ஒர்ஷிப் பண்ணி பாட்டு பாடுவாங்க. கடவுளை அப்படி மகிமைப்படுத்தின இந்த சங்கீதங்கள் எல்லாம் பொக்கிஷம். டேவிட் காலத்துல பாடின பாட்டுகள் அது எல்லாமே. அப்படி ஒரு சங்கீதக்காரர் அவருடைய மிகுந்த வேதனையில அவரு ஒர்ஷிப் பண்ணும்போது பாடின பாட்டு தான் இந்த சங்கீதம் 22. ஆனா இந்த சங்கீதம் 22ல நிறைய நேரம் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், சங்கீதங்களா இருந்தாலும் சரி ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல அவங்க சில சமயம் ஹோலி ஸ்பிரிட்ல நிறைஞ்சு அவங்க பாடும்போது அவங்கள அறியாமலே அவங்க பாடுற அந்த விஷயங்கள்ல மெசாயாவை பத்தின ப்ராஃபசிஸ் இருக்கும், மெசாயாவை பத்தின உண்மைகள், அவருடைய வேஸ், அவர் எப்படி, அவருடைய வழிகள், எப்படி அவர் இருப்பார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்பப்ப ஹிடன் ஆகி சொல்லப்பட்டிருக்கும். அவங்களால கனெக்ட் பண்ணி அதை படிச்சிருக்க முடியாது. அதனாலதான் அவங்க வந்து மெசாயாவை பத்தின ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கு இல்லை. பட் இன்னைக்கு நமக்கு புதிய ஏற்பாட்டை வச்சு நம்மளுடைய டீச்சிங் எல்லாருமே, ஈவன் பால் முதற்கொண்டு எல்லாருமே அவங்க ஓல்ட் டெஸ்டமெண்ட்டை கரெக்டாக கோட் பண்ணியிருப்பாங்க, எல்லா விஷயமும் எப்படி ஃபுல்ஃபில் ஆச்சுங்கிறது. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த புதிய ஏற்பாட்டை வச்சு பழைய ஏற்பாட்டை கம்பேர் பண்ணி படிக்கும்போது கிளீனா அந்த சங்கீதம் 22ல நடந்த எல்லா விஷயமுமே மேத்யூ கோடிட்டு காமிச்சிருப்பாரு. அதெல்லாம் எப்படி நிறைவேறுச்சு Jesus அந்த சிலுவையில தொங்குற நேரத்துல. ஈவன் ஜீசஸுமே என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர், my Lord my Lord why you have forsaken me, அந்த வார்த்தை இந்த சங்கீதம் 22:1 இருந்து தான் கடவுள் பேசியிருப்பாரு. அது பர்டிகுலரா அவர் பர்பஸ்ஃபுல்லாக தான் பேசியிருப்பாரு. ஏன்னா இந்த சங்கீதம் 22ல உள்ள நிறைய விஷயங்கள் அவருடைய அந்த சிலுவை மரணத்துல நடக்க வேண்டிய நிறைய விஷயங்களை பத்தி சொல்லியிருக்கும். ஸோ அதனாலதான் இந்த சங்கீதம் 22 ரொம்ப பவர்ஃபுல்லானது, மெசாயாவை பத்தினது. ஸோ இங்கே சங்கீதம் 22:1க்கும் மத்தேயு 27:46 எப்படி ஃபுல்ஃபில் ஆனது. இது நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இங்கே நான் கொடுத்தது சங்கீதத்துல உள்ள வசனம், இங்கே மேத்யூல உள்ளது அது எப்படி அப்படியே 100% நிறைவேறிச்சு அப்படின்னு. அப்ப அந்த சங்கீதம் 22:1, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமா இருக்கிறீர். இதுல கிளீனா சங்கீதக்காரன் சொல்லிட்டான், என் சங்கீதக்காரன் புலம்புறான், அவனுடைய fellowship கடவுள் கூட பிரேக் ஆயிடுச்சு, ஏன் என் வார்த்தையை கேட்காம தூரமா இருக்கீங்கன்னு. சேம் சுச்சுவேஷன் தான் Jesus சிலுவையில இருந்தது. முதல் முறையா அந்த தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள Jesus வந்து பிதாவுக்கு ஈக்குவல், பிதாவும் ஜீசஸும் ஒண்ணு. ஏன்னா பிதான்றது தான் Jesus வந்தார். ஸோ Jesus கடவுள். அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த இருந்த அந்த fellowship, அந்த ஐக்கியமே கட்டாகிற அளவுக்கு மனுஷனுடைய பாவம், சாபம் அவர் மேல இருந்தது. ஸோ அதனாலதான் இதுதான் அந்த மிஸ்ட்ரி. அந்த எலோயி எலோயினாலும் ஏலி ஏலிங்கிறது அராமிக், எலோயி எலோயிங்கிறது கிரீக். பட் ரெண்டுமே சேம் மீனிங் தான். என் இறைவா, என் இறைவா, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? கடவுள் Jesus ஒண்ணு நீங்க நோட் பண்ணா வழக்கமா அவர் ஃபாதர் ஃபாதர், அப்பா தந்தைன்னு தான் கூப்பிடுவாரு. இந்த நேரத்துல என் கடவுளே என் கடவுளே அப்படின்னு கடவுள் ஜீசஸ்க்கே அப்படி கூப்பிட முடியல, ஃபாதர்னு உரிமையா கூப்பிட முடியல. ஏன் அப்படின்னா அவருக்கே தெரியுது அவர் பாவம் ஆயிட்டார் ஃபுல்லா, தந்தை முகத்தை திருப்பிட்டாரு, பரிசுத்தாவி இல்லை. எந்த அளவுக்கான கடவுள் இதை அனுபவிச்சு நமக்கு ரட்சிப்பு வாங்கி கொடுக்கணுங்கிற அந்த டிசைனை பாருங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. இதை நம்ம வார்த்தையால விவரிக்க முடியாது. இது நடந்த இதனுடைய ஃபுல் காஸ்ட் நாம சோஃபார் கடவுள் ரிவீல் பண்ணதை பத்தி பேசுவோம். பட் இதனுடைய ஃபுல்னஸ் ஃபாதருக்கு, சன்னுக்கு, கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும், ஆவியானவருக்கு. அதனால நம்ம தொடர்ந்து தியானிக்கணும் நம்மளுடைய வாழ்க்கையில. cross அந்த 6 மணி நேரம் என்ன நடந்தது, கடவுளாலே நமக்கு என்னென்ன பிளெஸ்ஸிங் கிடைச்சது, இன்னைக்கு நம்ம எதனால அந்த பிச்சையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ இதில் அடுத்து சாம் 22:7 எப்படி மேத்யூ 27:39 நடந்தது. என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி. அப்போ இயேசு சிலுவை சுமந்து போகும்போது எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க, மார்க் பண்ணாங்க, சோல்ஜர்ஸ் மார்க் பண்ணாங்க, எல்லாரும் அடிச்சாங்க, பார்க்குறவங்க எல்லாம் தலையை இது பண்ணி எல்லா ஆக்ஷனும் அவங்க காமிச்சாங்க. அது நிறைவேறுச்சு. மேத்யூ தெளிவாக அதில் சொல்லியிருப்பார். அடுத்து சாம் 22:8 எப்படி மேத்யூ 27:43 நிறைவேறுச்சு. கர்த்தர் மேல் இவன் நம்பிக்கையா இருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாய் இருக்கிறாரே, இப்போது இவனை மீட்டு விடட்டும் என்றார்கள். இதுவும் அப்படியே நடந்துச்சு. இவன் கர்த்தர் தந்தை, அவன் தான் யூதன் ராஜா, கர்த்தர் என்னை வந்து மீட்பார் அப்படின்லாம் சொன்னானே, ஆலயத்தை இடிச்சு 3 நாள்ல கட்டுவேன்னு சொன்னானே, முடிந்தால் இவன் இப்பனே இப்ப விடுவிக்கட்டும், நம்ம அப்பவும் நம்புவோம் அப்படின்லாம் அவங்க அவரை மார்க் பண்ணாங்க, பரியாசம் பண்ணாங்க. அடுத்து சாம் 22:18 எப்படி மேத்யூ 27:35 நிறைவேறிச்சு. என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள். இது கர்த்தரை சிலுவையில் அறையறதுக்கு முன்னால அவருடைய வஸ்திரத்தை களைஞ்சு அதுல சீட்டு போட்டு அவங்க சோல்ஜர்ஸ் எடுத்தாங்கன்ற. எப்படி இந்த சாம் 22 பெர்ஃபெக்டா 100% ஃபுல்ஃபில் ஆச்சு. இதுல என்ன வேடிக்கைன்னா, யூதர்கள் இந்த வசனங்கள், இந்த சாம், இந்த ஏசாயா இதெல்லாம் இப்போ மெடிடேட் பண்ணாங்க. நிறைய பேர் இப்போ மெடிடேட் பண்ணி அவங்க ஐடென்டிஃபை பண்ணி இயேசுவை ஏற்றுக்கொண்டுகிட்டு இருக்காங்க இஸ்ரேல்லையுமே. பட் இன்னும் ஃபுல்லா எல்லா யூதர்களுமே இதை ஒழுங்கா மெடிடேட் பண்ணாங்கனாலே அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நடந்தது இயேசுக்கு மட்டும்தான், வேற இனிமே இவ இது மாதிரி வந்து இந்த ஃபுல்ஃபில்மெண்ட் யாராவது பண்ண போறாங்களா?
அவங்களுக்கு அது தெரியல. அவங்களுக்கு அந்த விஷயத்தை ஏற்றுக்க முடியல. மெசாயானா கிங்கா மட்டும்தான் வரணும், இப்படி வர முடியாது அப்படின்னு. பட் அவங்க அவங்கள ரைஷியஸா எடுத்துக்கிட்டாங்க. அவங்க பாவிகள், அவங்க பாவிகளுக்குள்ள விலை என்னங்கிறது அவங்களுக்கு புரியல. ஸோ அதனாலதான் இன்னைக்கு அவங்களால ஏற்றுக்க முடியல. இந்த ஒரு ஸ்டேட்ல ஹம்பிளா அமைதியா வந்து பாவத்திற்காக பலி கொடுத்த இந்த மெசாயாவை அவங்களால ஏற்றுக்க முடியல. ஸோ இந்த அடுத்து சாம் 22 ஃபைனலா அதுலேயே அந்த சாம்லேயே வந்து அந்த ஒர்ஷிப்பர் ஆராதனை செய்கிறவர் கடைசியில இப்படி என்ன சொல்றாருன்னா, உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன். கடைசியில் அவர் வெற்றி பெற்றுட்டாரு. ஐ மீன் கடவுள் கூட பாவத்தை சக்சஸ்ஃபுல்லா அறிக்கையிட்டு கடவுள் அவருக்கு விடுதலை கொடுத்துட்டாரு. விடுதலை கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் பாடுற பாட்டு தான் இது. அதே சாம் தான், அதே சாப்டர்ல, உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன். இது கரெக்டா நடந்துச்சு. இயேசுவை பிதா மரித்தோரிலிருந்து ரைஸ் பண்ண வச்சாரு. அப்ப வெற்றிகரமான பேச்சு, கர்த்தர் வந்து எல்லாருக்கும் நடுவுல, ஹோல் காங்கிரிகேஷனுக்கு நடுவுல அவருடைய வெற்றியை கொண்டாடினாரு. இயேசு கடவுளுடைய இந்த மகத்தான செயலை அவரு முதல்ல நமக்கு ஒர்ஷிப் பண்ண வச்சு சொல்லி கொடுத்தாரு. நம்ம இப்போ அவரு வழியில நம்மளும் இப்போ ரட்சணியத்தை பெற்று நம்ம அந்த சந்தோஷத்தை மக சர்ச்சில் ஒர்ஷிப் பண்றோம். நம்ம ஒவ்வொரு நாளும் சர்ச்சில் சண்டே சர்ச் எவ்ரி சண்டே சபை ஒர்ஷிப் பண்றதுக்கு மீனிங் என்ன? இயேசு விக்டோரியஸா ரெசரெக்ட் பண்ணி ரட்சித்து விட்டார். நம்ம எல்லாரும் சபையா கூடி அந்த காங்கிரிகேஷனா கூடி சபை நடுவே நம்ம ஒர்ஷிப் பண்றோம் அந்த தேவனை. நம்மளுடைய விக்ட்ரியை, நம்மளுடைய சால்வேஷன் அறிக்கையிடுறோம். இது எல்லாமே அண்டர்லைங் ட்ரூத் இருக்கு. மீனிங் என்னென்ன ப்ராக்டிஸ் பண்றோம் சபைனா, நான் சொல்றது நார்மலா எல்லா சபையும் இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ராக்டிஸ் பண்றாங்க. பட் ரிஃபார்ம் மறுரூபமாக்கப்பட்ட சபைகள் என்ற அந்த ப்ராக்டிசஸ்க்குள்ள மீனிங் நிறைய பேர் வேற வேற ட்ரெடிஷன் எதையாவது ஃபாலோ பண்ணுவாங்க. பட் ஃபாலோ பண்றதுக்கான மீனிங்கை பைபிள்ல இருந்து நம்ம எப்போதுமே எடுத்து அதை ஹோல்ட் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா நம்மளுடைய ஃபெய்த் எது மேல கட்டப்பட்டிருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ கடவுளுடைய வார்த்தை மட்டும்தான் ஃபைனல் அத்தாரிட்டி. அவர் கடவுள் சொல்லுவார், எனக்கு பக்கத்துல யாருமே இல்லை, there is none beside me. அதே மாதிரி கடவுளுக்கு யாருமே கவுன்சில் கொடுக்க முடியாது. No one can give counsel to the Lord who created heavens and earth. அதனால மனுஷனை யாரையாவது இன்னைக்கு கிரியேட் பண்ணி அவர் ஹோலி ஃபாதர்னு வச்சு அவர் ஏதோ கடவுளுக்கு ஈக்குவல் மாதிரி பண்றதெல்லாம் முட்டாள்தனம். அது கடவுளுடைய நாமத்தை, அவருடைய குளோரியை டச் பண்ற விஷயம். அதெல்லாம் கடவுள் அமைதியா விட்டுக்கிட்டு இருக்காருன்னா நீங்க அதை காஸ்பலுடைய கிரேஸ்னால அதெல்லாம் அமைதியா போய்கிட்டு இருக்கு. அதனுடைய உச்சக்கட்டம் நீங்க கடவுளை ஏற்றுக்கொள்ளலை, இவ்வளவு வசனங்கள், இவ்வளோ விஷயங்கள் தெளிவுபடுத்தி ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு கண்டம்னேஷன், நரகம் தான் கடைசியில் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் இதனுடைய எண்ட் நம்ம பேசி முடிக்கலாம். ரட்சிப்பின் விலை, கடவுள் அந்த சிலுவையில தொங்குன அந்த இயேசு சொன்ன இந்த விஷயம், எலி எலி லமா சபக்தானி, அவங்களுடைய fellowship பையே கட் பண்ணி கடவுள் அந்த அளவுக்கு அதனுடைய காஸ்ட் என்ன விலை, அது யாருக்குமே தெரியாது. ஏன்னா கடவுளுடைய ஹோலி, அவருடைய அந்த அளவுல இருந்து இந்த அளவுக்கு இறங்கி வந்து இந்த அளவுக்கு sacrifice பண்ணி இந்த அளவுக்கு மனுஷனை ரட்சிக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன ஈடு கொடுக்க முடியும்? ஒண்ணுமே கொடுக்க முடியாது. அதோடைய விலையே தெரியாது. ஸோ அதனாலதான் இன்னைக்கு இயேசுவின் ரத்தத்தினால ரட்சிப்பு இலவசம், ரட்சிப்பு இலவசம். ஆனா அதோடைய விலை யாருக்குமே தெரியாது, கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் அதோடைய விலை. இன்னும் பலருக்கு நமக்கு ரட்சிப்புனா என்னன்னு தெரியாது. அவங்க ரட்சிக்க அவங்க அவங்க மரணத்துக்கு பிறகு நாங்க சொர்க்கத்தை அடைகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு மறுபிறப்புடைய அனுபவமே இல்லை, அதை பத்தி என்னன்னே தெரியல. ஸோ இதெல்லாம் நான் எதுக்கு திருப்பி திருப்பி சொல்றேன் அப்படின்னா, நீங்க இங்க வாழ்ற டைம் அதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கன்ஃபஸ் பண்ணலாம் கர்த்தர்ட்ட, எனக்கும் இந்த அனுபவம் வேணும். கன்ஃபஸ் பண்ணீங்கன்னா is living God. அவர் இப்பவும் வாழ்கிற கடவுள். அவர் இதை பார்த்துக்கிட்டே இருக்காரு. உங்களை இப்படிதான் உங்க பேட்டர்ன் ரட்சிக்கப்படணும்னு அவர் முன்னாடியே குறிக்கப்பட்டிருந்தா அவர் ரட்சிப்பு நடக்கும். அதனால இந்த காஸ்பலை நீங்க கேட்குறீங்கன்னாலே கடவுள் உங்களை வச்சு ஒரு திட்டம் வைத்திருக்காருன்னு அர்த்தம். பட் நீங்க சப்ரஸ் பண்ணாம நீங்க அதை ஆராய ஆரம்பிங்க. எதனால கடவுள் சொல்றதுல என்ன உண்மை இருக்கு, பைபிள்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத. மனுஷன் சொன்னது பிடிச்சிட்டு இருக்க கூடாது. இல்லை சின்ன வயசுலயே எனக்கு சொன்னாங்க ஏதோ அப்படின்னு ராங்கா அதை பிடிச்சிக்கிட்டு இருக்க கூடாது. ஸோ என்னுடைய வார்த்தைகள் நான் சொல்றது வந்து நான் வந்து இப்போ உங்களை ஜட்ஜ் பண்ற மாதிரி, பிறரை ஜட்ஜ் பண்ற மாதிரி, தீர்ப்பளிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா நீங்க பைபிளை ஃபுல்லா திறந்து பார்த்தீங்கன்னா, பைபிள் ஃபுல்லா ட்ரூத்தை பேசும்போது அது கண்டம்னேஷனை ஃபுல்லா பத்தி பேசும். ஐ மீன் ஜட்ஜ்மெண்ட் பத்தி ஃபுல்லா பைபிள் சொல்லிக்கிட்டே வரும். நீ இப்படி பண்ணா உனக்கு ஆசீர்வாதம், அப்படி பண்ணலைன்னா உனக்கு என்ன இருக்கு, என்ன ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் வசனம். கண்டனத்தை தான் ஃபுல்லா, சாபத்தையும் கண்டனத்தையும் பைபிள் ஃபுல்லா சொல்லிக்கிட்டே வரும். அதனால நீங்க அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ பைபிள் சொல்றதை தான் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதனால தான் நம்ம சொல்கிறோம். ஸோ கர்த்தருக்குள்ளே இதை உட்கார்ந்து யோசிங்க. கண்டிப்பாக ரட்சிக்கப்பட்டவர்கள் கேட்கும்போது எஸ், நம்ம இன்னும் கர்த்தரை அதிகமாக இந்த sacrifice அறிஞ்சு ஒர்ஷிப் பண்ணுறதுக்கு உதவும். இன்னும் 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 கடவுளை நம்ம இந்த ஒரு வாழ்க்கையில இன்னும் அதிகமாக துதிப்போம், கடவுளை மகிமைப்படுத்துவோம். என் நாமத்திலையும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். பிதாவே, ஆமென்.